Chennai Nanganallur P V Nagar அறுபது அடி சாலையில் ஸ்ரீ மணிகண்ட ஐயப்ப பக்த சமாஜம் சார்பில் முப்பத்தொன்பதாம் ஆண்டு ஐயப்பன் திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு விழா தொடக்கமாக பந்தக்கால் நடும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் பகுதி வாழ் ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு ஐயப்பன் திருவுருவ படத்திற்கு பூஜை செய்து சரண கோஷம் எழுப்பி வணங்கினர். அதனைத் தொடர்ந்து விழா தொடக்கத்தின் நிகழ்வாக பந்தகால் நடப்பட்டது.
சரணமையப்பா. சரணமையப்பா. பிரியனே. சரணமையப்பா. ரட்சகனே. சரணமையப்பா. தெய்வமே. கொண்டவரே. சரணமையப்பா. தெய்வமே. சரணமையப்பா. சாசாவே. சரணமையப்பா. இருக்கும் பகவானே. சரணமையப்பா. பகவானே. சரணமையப்பா. சொரூபனே. சரணமையப்பா. அலியே. சரணமையப்பா. நதியே. சரணமையப்பா. அபிஷேகனே. சரணமையப்பா. பாலகனே. சரணமையப்பா. நிவாரணனே. சரணமையப்பா. ஆளே. சரணமையப்பா. பீடமே. சரணமையப்பா. ஈசனே. சரணமையப்பா. பிரியனே. சரணமையப்பா. சொரூபனே. ரூபனே. தரித்தவனே. தரிசனமே. நாதனே. சரணமையப்பா. ஆனந்தனே. சரணமையப்பா. சம்காரனே.
பாதி சாமிங்க இந்த சைடு வாங்க, பாதி சாமிங்க இந்த சைடு வாங்க.
எல்லாம் சரணம் சொல்லிக்கினே ஆரம்பிங்க.
சாமி
ஓம் சுவாமியே, வில்லாளி வீரனே, கண்டனே, வரதனே, நாடக பிரியனே, பொன்னம்பல மேடே, ஏற்றுமானூரப்பன் திருமகனே, குருவாயூரப்பனே, குருவாயூரப்பன் திருமகனே, காந்தமலை ஜோதியே, காருண்யான் மூர்த்தியே, வில்லாளி வீரனே, நெய்யபிஷேக பிரியனே, இருமுடி பிரியனே, குருநாதனே, வழிதுணை வர வேண்டும் பகவானே, பாவரின் தோழனே, பம்பா வாசனே, பம்பா விளக்கே, தர்ம சாஸ்தாவே, மருதமலை வாசனே, காளைகட்டி நிலையமே, பொன்னம்பல மேடே, சுப்பிரமணிய சுவாமியே, சுவாமியே, கரிமலை பகவதியே, கரிமலை வாசனே, சுவாமியே, வில்லாளி வீரனே.
எங்களப்பா ஏழையப்பா காக்கணமப்பா காப்பாயப்பா சுவாமியே ஐயப்போ பகவானே பகவதியே சுவாமி மாறே ஐயப்ப மாறே ஈஸ்வரன் மாறே ஈஸ்வரி மாறே சுவாமி அப்பா அப்பா சுவாமியே ஐயப்போ பகவானே பகவதியே தேவனே தேவியே ஈஸ்வரனே. வந்தோமப்பா வருவோமப்பா எங்களப்பா ஏழையப்பா காக்கணமப்பா காப்பாயப்பா சுவாமியே ஐயப்போ ஈஸ்வரனே ஈஸ்வரியே பாதபலம் தா தேகபலம் தா தூக்கி விடையா ஏற்றி விடையா கடினம் கடினம் ஏற்றம் கடினம் யாரை காண யாரை காண சாமியை கண்டா சுவாமியை கண்டா எப்போ கிட்டும் எப்போ கிட்டும் சுவாமியே ஐயப்போ ஐயப்பமாரே தேவனே தேவனே தேவியே ஈஸ்வரியே சுவாமி அப்பா சரணமப்பா வரணமப்பா வந்தோமப்பா சுவாமி மாறே சுவாமி மாறே ஐயப்ப மாறே ஐயப்ப மாறே தேவன் மாறே தேவன் மாறே ஈஸ்வரியே ஈஸ்வரியே சுவாமி அப்பா சரணமப்பா வரணமப்பா வந்தோமப்பா வருவோமப்பா எங்க காக்கணமப்பா காப்பாயப்பா சுவாமியே ஐயப்போ பகவானே பகவானே பகவதியே பகவதியே தேவனே.
மூலமா கணபதி பகவானே
சரணமையப்பா.
ரட்சிக்கேனே பொன்னு பகவானே
சரணமையப்பா.
உள்ளே இருப்பவரே
சரணமையப்பா.
ஏழை பங்காளனே
சரணமையப்பா.
படி மார்பனே
சரணமையப்பா.
சுவாமியே
சரணமையப்பா.
சுவாமியே
சுவாமியே ஐயப்பா சரணமப்பா வந்தோமப்பா நாங்களப்பா வேலையப்பா குருநாதா சத்குருநாதா சாந்த ஸ்வரூபா பந்தளராஜா பம்பாவாசா பாலகுமாரா திருமுடி பிரியா ஏகாந்தவாசா விலாலி வீரா
ஐயப்போ ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே பகவதியே பகவதியே பகவானே ஈஸ்வரனே பாதபலந்தா பாதபலந்தா ஏகபலந்தா
ஐயப்போ பகவானே பகவானே பகவதியே ஈஸ்வரியே ஏகபலந்தா ஏகபலந்தா பாதபலந்தா ஏற்றி விடையா
சுவாமிக்கே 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 ஐயப்பமாரே ஐயப்பமாரே சுவாமி மாரே சுவாமி மாரே சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியோட கட்டு சாமியோட கட்டு சாமியை காண மோட்சம் கிட்டும் மோட்சம் கிட்டும் இப்போ கிட்டும் இப்போ போறோம் தூக்கி விடையா ஐயப்போ பகவானே தேவியே தேவியே
கற்பூர தீபம் அவளும் மலரும் காணி பொண்ணு ரோஜா மலர் முத்திர தேங்காய் சுவாமி மாறே சுவாமி மாறே ஐயப்ப மாறே ஐயப்ப மாறே கட்டுங்கட்டு கட்டுங்கட்டு யாருட கட்டு யாருட கட்டு யாரை காண சுவாமியை கண்டால் சுவாமியை கண்டால் எப்போ கிட்டும் எப்போ போறோம் ஏக ஏற்றி விடையா சுவாமியே பதியே தேவனே தேவனே தேவியே சரணமப்பா வந்தோமப்பா சுவாமியே
ஐயப்பா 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 ஐயப்போ சுவாமியே ஐயப்பா
சுவாமியே ஐயப்பா அப்படிமா சுவாமியப்பா சரணம்மப்பா மாறே பகவதி மாறே
ஐயப்போ சுவாமியே பகவதியே பகவதியே பகவானே பகவானே தேவியே தேவியே தேவனே தேவனே ஈஸ்வரியே ஈஸ்வரியே சபரிமலைக்கு சபரிமலைக்கு சாமியோட கட்டு சாமியோட கட்டு சாமியை காண சாமியை காண மோட்சம் கிட்டும்.
ஐயப்பா பகவானே பகவானே பகவதியே பகவதியே தேவனே தேவனே தேவியே தேவியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே கட்டங்கட்டு கட்டங்கட்டு யாருட கட்டு யாருட கட்டு யாரை காண யாரை காண சுவாமியை கண்டால் சாமி சாமி ஐயப்பா சாமி சாமி ஐயப்பா சாமி சாமி ஐயப்பா.
சரண சரணம் ஐயப்பா.
வயிறு வயிறு.
நாதனே குருநாதனே லாலி வீரனே லாலி வீரனே மணிகண்டனே வரதனே வர வேண்டும் பகவானே, ரட்சிக்க வேண்டும் பொண்ணு பகவானே, லாலி வீரனே கருப்பண்ண சுவாமியே, ஐங்கரன் தம்பியே, மலை வாசனே, ஐயப்ப தெய்வமே, மான பொண்ணு பதினெட்டாம் படி மேல் அமர்ந்தவனே, வரங்கள் தருபவனே, ஆதி தேவனே, தேவேந்திர பூஜிதனே, நாராயணன் மைந்தனே, சக்தி பூஜை கொண்டவரே, விளக்கு பூஜை கொண்டவரே, ஜோதி வடிவானவரே, நாதனே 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 வாசனே, வர வேண்டும் பகவானே, ரட்சிக்க வேண்டும் பொண்ணு பகவானே, வந்தால் பொறுக்க வேண்டும் சுவாமியே, ஹரிஹர சுதனானந்த ஐயன் ஐயப்ப சுவாமியே.
சுவாமியே சுவாமியே
சாமி எல்லாம் கூட்டு சண்டை போடு சாமி. சாமி வாங்க வாங்க.
சாமி
எங்க குருநாதரே, நாதரே, சரமையப்பா.